ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னதாங்க்கா ப்ராப்ளம், என்னதாங்க்கா பிரச்சனை, திரும்ப என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்றத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏன் video இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, எதனால் வந்து எனக்கு மூணு பேர்கிட்ட இருந்து பிரச்சனை வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்துமே எனக்கு பிரச்சனை வருது, அதை தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக நான் என்னென்ன நடந்தது அப்படின்றத உங்ககிட்ட சொல்கிறேன். உண்மையாக சொல்கிறேன், இது உண்மையாக நடந்தது, இது பொய் கிடையாது. நான் இத்தனை நாள் வந்து பிரச்சனை வந்து போடக்கூடாது போடக்கூடாது அப்படின்னு இருந்தேன். இதுக்கப்புறம் இங்கே வர பிரச்சனையை வந்து நம்ம திரும்ப சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் என் ஹஸ்பண்டுமே இப்போ என்ன பிரச்சனை கொடுக்குறாரு அப்படின்றத வந்து சொல்லணுன்றதுக்காக தான் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த video எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து அக்கா உங்கள் வீடியோவில் வந்து வாய்ஸ் ஒரு சேஞ்ச் ஆகி வருது, உங்கள் வாய்ஸில் வரல வேறு வாய்ஸில் வருதுக்கா அப்படின்றீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் வந்து ஒன்று காமிச்சிக்க விரும்புகிறேன். செட்டிங்ஸில் போய் எப்படி மாற்றணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சப்போஸ் இன்கேஸ் யாருக்கா தெரியல, அந்த மாதிரி வாய்ஸ் மாறி வந்ததுன்னா செட்டிங்ஸில் போய் அந்த மாதிரி பா மாற்றி
நாகப்பழம் பறிச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து சேரீ சேரீ வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
செட்டிங்ஸில் உங்களுக்கு இங்கே இருக்குது பாருங்கள் சிஸ்டர், சரிங்களா?
அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சேரீ, வளையல் இதெல்லாம் அப்படியே
பார்த்தீங்களா? நீங்கள் வந்து இப்போ நான் இதை கிளிக் பண்ணால் மாறிடும், பார்த்தீங்களா? அதை உங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு ம்
Please like and subscribe, share P Marka. Bell button click.
Support பண்ணுங்கள்.
ம் இப்போ தமிழில் மாறிடுச்சுங்களா?
இப்போ நான் எங்கே கிளம்பியிருக்கேன்னா, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி.
இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? இதை நீங்கள் பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க என்ன அப்படின்றத. இப்போ வந்து என்னென்னா, என் ஹஸ்பண்டால் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதுக்கு முன்னாடி எதனால் என் ஹஸ்பண்டும் இப்போ பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாத்தனார் வந்து உடம்பு சரியில்லைன்னு அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்கள பார்க்கறதுக்காக ஓரவத்தி வந்து வீட்டுக்கு போயிருந்தாங்க. எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு நாலு நாள் வரல, நாலு நாள் அங்கே இருந்தாங்க. அவங்க போனது எனக்கு தெரியாது. எங்கள் சித்தி சொல்லி தான், எங்கள் பெரிய மாமியார் சொல்லி தான் எனக்கு தெரியும் அவங்க வந்து வீட்டில் இல்லை அப்படின்றது. அதுக்கப்புறம் நான் வந்து அம்மாவை கேட்டேன், ஆமாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, நான் சமைச்சு தரேன், அவங்க இருக்கும்போது தான் நம்மளால சமைச்சு தர முடியல, சரி அவங்க இல்லாத போதாவது, ஏன்னா அவங்க அம்மாவுமே ரொம்ப இடுப்பலியில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன சொன்னேன்னா மாமா கிட்ட, மாமா நான் சமைச்சு தரேன் மாமா, அவங்களுக்கு அந்த நாலு நாளைக்கு நான் சமைச்சு தரேன் அப்படின்னு அவங்க பசங்களையும் இங்கே விட்டுட்டு போயிருந்தாங்க. மாமா என்ன சொன்னாங்க, நீ தேவையில்லாத வேலை பண்ணுற, இது சரியில்லை, இது எங்கே போய் முடியும் அப்படின்றது எனக்கு தெரியாது, உன் வேலை என்ன பாரு, அவங்க வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க சாப்பிடல அது நமக்கு தேவையில்லாது, உன் வேலையை பாரு அப்படின்னாரு. நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட பேசி கீசி எப்படியோ அவர் மனசை மாற்றி நான் சமைச்சு கொடுக்குறேன் மாமா ப்ளீஸ் மாமான்னு கெஞ்சி கூத்தாடி அவர்கிட்ட சரி சமைச்சு கொடுத்து தொலை ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிட்டாரு. நான் என்ன பண்ணேன்னா, அவங்களுக்கு காலையில் மதியம் நைட்டு மூணு வேலையுமே அவங்களுக்கு நம்ம வீட்லேயே சமைச்சு எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுப்பேன். என்ன பசங்களுக்குமே வந்து தோசை கேட்டதுன்னா தோசை, இல்லைன்னா மேகி வேறு ஏதாவது கேட்டதுன்னா கூட சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன் நான். என் புள்ள அவங்க புள்ள நான் பிரித்து பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு நான் ரெண்டு பேருமே மாமனார் மாமியாரையும் அந்த பசங்களையும் நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு நாள் video வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஓரத்தி வர அன்னைக்கு சரிங்களா என்ன நடந்ததுன்னா, மாமனாருக்கு வந்து உடம்பு சரியில்லாதப்போ ஃபேனை கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்த மருந்தெல்லாம் அவருக்கு வாங்கிட்டு வந்தேன். ஊசி அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு மூணு ஊசி வாங்கி கொடுத்துட்டு அதுக்குமே என் ஹஸ்பண்ட் திட்டினாரு. இந்த ரெண்டாவது ஊசிக்கு கேட்டதுக்கு காசு வந்து தரமாட்டேன்ட்டாரு எங்கள் வீட்டுக்காரர். ஏற்கனவே நான் மூணு ஊசி வாங்கி கொடுத்துட்டேன், அவர் போய் வயலில் வேலை செஞ்சுட்டு வராரு, அதுக்காக நான் வந்து செய்யணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி என்னை திட்டினார். அந்த ரெண்டாவது ஊசிக்குமே வந்து அம்மா வந்து அவர்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, ஐநூறு ரூபாய் எனக்கு கடனா கொடு அப்படின்னு கேட்டாங்க. நான் போய் இப்போ தான் பீரோ வாங்கினேன், அதனால என்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டாரு அவர். அப்போ வந்து உனக்கு பீரோ வாங்குறதுக்குலாம் காசு இருக்குது, அப்போ பெத்த நான் வந்து ஒரு ஐநூறுரூவா கேட்குறேன், உன்னால் கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. அவர் அவர் என்ன சொன்னார்னா, நான் பீரோ வாங்கினா என்னுடைய கஷ்டத்துக்காக நான் அதை வாங்கினேன், உங்களுக்கு வந்து நான் செய்கிறேன், செய்யாமல் இல்லை, நான் செய்யறதை வந்து நீ அடுத்தவங்க கிட்ட வந்து நீ மாற்றி சொல்ற, அதனால வந்து நான் செய்ய மாட்டேன், யார் என்ன பஞ்சாயத்தில் பேசுறீங்களோ அதை போல நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு என் ஹஸ்பண்ட். அப்போ நான் என்ன சொன்னேன் அவர்கிட்ட, அவங்க வயசானவங்க, அவங்க முடியலன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, அதுக்காக வந்து நீ இப்படி பண்ணாத மாமா அப்படின்னு சொல்லி நான் திட்டிட்டேன். ரெண்டாவதும் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு மாதம் மூணாயிரம் ரூபாய் சாப்பாடு செலவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதோட என்னுடைய பர்சனல் செலவுக்கு நான் ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு மீதி ரெண்டாயிரம் ரூபாய் இருந்ததுல அவங்களுக்கு ஃபேனுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. சரிங்களா? ஏன்னா ரொம்ப வெக்கையாக இருக்குது, படுக்க முடியல, நைட்டில் நிறைய கொசு தொல்லையாக இருக்குது. அவங்க வீடு வந்து ரொம்ப கச்ச கச்சன்னு வச்சிருப்பாங்க அம்மா வீடு, அதனால வந்து கொசு நிறையா இருக்கும், நைட்டில் தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேனை வந்து கேட்டாருன்னு சொல்லி நான் எடுத்து கொடுத்தேன். என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது. அவர் என்கிட்ட என்ன சொன்னாரு, நீ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. அவங்க கிட்ட வந்து பெரியவங்க கிட்ட வந்து ஃபேன் இருக்குது, வேணா டவர் ஃபேன் அதை வாங்கி வந்துச்சா அவர் போட்டு படுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த ஃபேனை நான் அவர் கேட்ட உடனே மனசு கேட்காம என் ஹஸ்பண்டுக்கு தெரியாம எடுத்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேன். ஃபேன் ஓடிக்கிட்டு இருந்தது. இவர் என்ன சொன்னார்னா, ஊசி கேட்டார். அதுவும் என் ஹஸ்பண்டுக்கு தெரியாம அந்த ரெண்டு ஊசி நான் வாங்கி வந்து கொடுத்துட்டேன். ஆனால் பட் என்ன நான் பண்ண தப்பு, ஃபேனுக்கும் video எடுத்து போட்டுட்டேன், ஊசிக்கும் video எடுத்து போட்டுட்டேன் நான். என் ஹஸ்பண்ட் அதை பார்த்துட்டாரு, வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், நீ பண்ணுறது நியாயமா, நீ பண்ணுறது சரியா, நீ ஏன் சொல்லு அப்படின்னு. நான் வந்து அவர்கிட்ட கேட்ட விஷயம் என்னன்னா, சரி விட்டுட்டு, நான் வந்து என் அப்பா அம்மாவுக்கு செய்யல, உன் அப்பா அம்மாவுக்கு தான் செய்கிறேன், அதை என்னவோ இவ்வளோ பெரிய குத்தமா சொல்லி நீ என்கிட்ட சண்டை போறே அப்படின்னா, இது எங்கே போய் முடியுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொன்னாருங்க. அன்னைக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து ஊசியை கொடுத்துட்டு மீனை கொடுத்துட்டு நான் யாராவது க்ளீன் பண்ணிட்டு எல்லாமே முடிச்சுட்டு சந்தோஷமா அவங்க பசங்களுக்கும் கூப்பிட்டு என் வீட்டில் சாப்பாடு போட்டுட்டு அவங்க மதியமாக வந்தாங்கங்க. அவங்க மதியம் வந்த உடனே வந்துட்டு பில் இந்த கொல்லிக்கு போயிட்டாங்க. வந்த உடனே இந்த கத்திரிக்காய் செடி அந்த கத்திரிக்காய் செடி இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. நான் புத்தி கெட்டவ என்ன பண்ணா, பாப்பாவும் நானும் போயிட்டு ஒரு மூணு பச்சை மிளகா பறிச்சுக்கிட்டு அங்கே வந்து இந்த கத்திரிக்காய் பறிச்சு அவங்க கிட்ட தான் கொடுத்தேனே நான், எங்கள் மாமியார் கிட்ட தான் கொடுத்தேன். அப்போ கூட நான் போய் பறிக்கல, அவங்க பொண்ணு தான் பாப்பா தான் பறிச்சா. அதை எடுத்துட்டு வந்து எங்கள் மாமியார் கிட்ட கொடுத்துட்டோம். அதெல்லாம் போய் பார்த்தாங்க, எங்க பார்த்து போட்டோம், நமக்கு என்ன வந்தது, நம்ம அதில் கையை வைக்கல, அதனால நமக்கு அது தேவையில்லைன்னு நான் விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் எங்கள் மாமனார் கேட்டார், மீனோட ரேட் எவ்வளோ, இவ்வளோ பெரிய மீன் வாங்கி வந்து ரேட் எவ்வளோன்னு கேட்டார். நான் என்ன கேட்டேன்னா, பெருக்கிக்கிட்டே நீங்கள் காசு கொடுக்க போறீங்களாப்பா, நீங்கள் சாப்பிடணும் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் ஏன் சும்மா ரேட்டை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்டேன் நான். கேட்டதுக்கு இல்லை நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டாருப்பா. அங்கே வந்து எங்கள் மாமியார் படுத்திருந்தவங்க எந்திரிச்சு திப்பு திப்புன்னு வெளியே வந்து, ஆ மீன் நீ வாங்கி வந்தெல்லாம் சொல்லாத, அப்பா வாங்கி வந்தாருன்னு சொல்லட்டும் அப்படின்ட்டு. நான் கேட்டேன், எதுக்கு அப்படி சொல்றீங்க, நான் தானே வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை வேணாம் அதெல்லாம் சொல்லாத, நான் அப்பா வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னு. எங்கள் மாமனார் என்ன சொன்னார், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் இருக்கிற உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். சாரி. ரெண்டாவது வந்து டீ வைக்கிறதுக்கு அப்பவே என்ன கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், டீ நான் வச்சு தர மாட்டேன், போங்க, யாருக்கு பயப்படுறீங்களோ அந்த மருமகளை கூப்பிட்டு டீ போட சொல்லுங்க அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு கோவமா பேசினேன். அப்போ ஆரம்பிச்சதுங்க அந்த ஃபைட். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி வாசப்படி இருக்குது, அங்கெல்லாம் கட்டில் போட்டுருக்காங்க. இப்போ வாசப்படி கிட்ட நம்ம வெளியே போறோம், இல்லை வெளியே இருந்து உள்ள வரோம்னா கால் நீட்டி இருந்தா யாராவது வந்தா நீங்க காலை மடக்குவீங்களா மடக்க மாட்டீங்களா? இல்லை நான் போறப்ப கால் படுமா படாதா? அந்த மாதிரி போறப்ப வேணும்னே கால் நீட்டிக்கிறாங்க. என் மாமியார் என்கிட்ட தேவையில்லாத பேச்சு பேசுறாங்க. நான் எங்கன்னா வெளியே போறேன்னா சொல்லிட்டு போறேன் அப்படின்னா எங்க போனா என்ன, எங்க வந்தா என்ன, ஒரு மாதிரி பேச்சுங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமா சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. என் ஹஸ்பண்டுக்கும் எங்க மாமியாருக்குமே சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. அவ உங்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலும் நீங்க வந்து கெட்டதையே நினைக்கிறீங்க அவளுக்கு, அவளை வந்து உங்க மருமவ இல்லை அப்படின்னு நீங்க அவகிட்ட சொ அப்போ நீங்க வந்து மருமக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி அவளையே வந்து எல்லாம் வாங்குறீங்க, அவ கையாலேயே வாங்கி சாப்பிட்டுட்டு அவளையே உங்களுக்கு தேவையானது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிட்டு இப்போ வந்து அவகிட்டயே நீங்க மருமக இல்லைன்னு சொல்றீங்களே, உங்களால எப்படி முடிஞ்சது, இது வரைக்கும் எனக்கு என்ன செஞ்சிட்டீங்க, என் பிள்ளைக்கு என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சண்டை போட ஆரம்பிச்சார். இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எனக்கு ரொம்ப கண்ணு வலியால் நான் சமைக்காமல் படுத்துட்டேன். கண்ணுக்கு வந்து இறுக்கி துணியை கட்டிட்டு நான் படுத்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இது நடந்தது. அவங்க எல்லாம் அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. ஹரி பசியில் என்ன பண்ணியிருக்கான், அவங்க கிட்ட போய் அங்கே நின்று இருக்கான். ஒரு வேளை வார்த்தை கூட நான் சமைக்கலன்னு தெரியும், ஒரு வார்த்தை கூட சாப்பிடுப்பா அப்படின்னு அவனை கேட்கல. அவனும் அங்கே நின்று பார்த்துட்டு அழுதுகிட்டு அப்படியே வந்து என் பக்கத்துலேயே என் கை மேலேயே படுத்துட்டான். நான் அந்த கண்ணில் இருக்க துணியை அவுத்துட்டு பார்க்குறேம்மா பசிக்குதுமா பசிக்குதுமா அப்படின்னு ஹரி சொன்னான். அப்போ அழவே கூடாது, நான் அழாமல் பேசணும் சரியா. அப்போ என் ஹரிக்கிட்ட என்ன சொன்னேன்னா, தங்கம் நான் இப்போ சாப்பாடு செஞ்சு தரேன் தங்கம் அப்படின்னு. கட்ட கடன்னு தக்காளி சாதம் ரெண்டு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு தக்காளியை போட்டு கட கடன்னு தாளிச்சு குக்கரில் தாளிச்சு விட்டு நாலு ஐம்பதுக்கு நான் ஹரியும் சாப்பாடு அவ்வளோ வேக வேகமாக சாப்பிட்றோம். அப்போ ஹரி சொல்கிறான், வந்து இந்த மாதிரி நான் சாப்பாட்டுக்கு போய் நின்னம்மா, எனக்கு தரல, அவங்க மட்டும் சாப்பிட்டாங்கம்மா அப்படின்னு. அப்படியே எனக்கு நெஞ்சே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் நான் இருக்கிறேன்ப்பா, நீ கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இதை என்ன பண்ணா, அவங்க அப்பா ஃபோன் பண்ணார் பார்த்தீங்களா, அவங்க அப்பா ஃபோன் பண்ணப்போ அவங்க அப்பா கிட்ட ஹரி வந்து சொல்லிட்டான். ஹரி சொன்ன உடனே அவங்க அப்பா ஃபோன் பண்ணி அவர் கேட்டார், அவங்க ஊருக்கு போயிருக்கிறப்போ அவங்க பிள்ளைக்கு என் பொண்டாட்டி நாலு வேளை சோறு போட்டால நாலு நாள் ஆ எல்லாமே செஞ்சால, என் பிள்ளைக்கு என் பொண்டாட்டி உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு படுத்திருந்தாலே, என் பிள்ளைக்கு என் பொண்டாட்டி விடுங்க, என் பிள்ளைக்கு கொஞ்சோண்டு உங்களுக்கு சோறு கொடுக்கணும்னு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவங்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத என்கிட்ட அவர் சொல்லவே இல்லை. அவங்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஃபேனுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ பொய் சொல்ற, காயிலுக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்கு பொய் சொல்ற அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு சண்டை போட்டாங்க. நான் பொய் சொல்றவளா இருந்தா நான் அவங்க காசு கொடுத்து நான் அதை கொண்டு போய் கொடுத்துருந்தா நான் பொய் சொல்லலாம், காசை ஏமாத்திட்டேன்னு சொல்லலாம். நான் காசு கொடுத்ததுக்கு நான் ஏன் பொய் சொல்லணும், ஐநூற்றம்பது ரூபா காசு கொடுத்ததுக்கு நான் ஏன் பொய் சொல்லணும், நான் பொய் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. இதெல்லாம் இந்த மனுஷன் கேட்டுட்டு இருக்கிறாரு அவர்கிட்ட. கேட்டு பஞ்சாயத்துல என்ன சொன்னாங்களோ அதை போல நடந்துக்கோங்க நீங்க. அதை விட்டுட்டு என் பொண்டாட்டி உங்களுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து உங்களுக்காக கட்டிட்டு வரல, எனக்காக நான் கட்டிட்டு வந்தேன், என் பிள்ளைக்காக இருக்கிறா சரியா, உங்களுக்கு வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. அவளுடைய அருமை தெரியாத நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு யார் ஒஸ்தியோ அவங்கள போய் பார்த்து சொல்லுங்க. அவங்க கிட்ட என் பொண்டாட்டி எதுவுமே கூப்பிடாதீங்க, எதுவுமே என் பொண்டாட்டி செய்ய மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா கத்தி விட்டு திட்டாரு. அங்க வந்து அவங்க அக்காங்க ஃபோன் பண்றாங்க, அவங்க தங்கச்சிங்க ஃபோன் பண்றாங்க, மாறி மாறி எல்லாம் ஃபோன் பண்ணி அன்னைக்கு வீட்டில் பிரச்சனை. அவங்க அண்ணா ஃபோன் பண்ணாங்க, அவங்க அண்ணா ஃபோன் பண்ணி இனிமேல் அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூட்டு போக சொல்லாதீங்க, அதுக்கு போக சொல்ல எல்லாத்துக்குமே அப்போ நான் செலவு பண்ண காசு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நான் என் புருஷன் கிட்ட திமிரா சொன்னேன். அதையுமே அவர் கேட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து உங்க அண்ணா இவ்வளோ சொல்றாரு அப்படின்னும் போது அப்போ நான் செலவு பண்ண காசையும் கொடுத்துட சொல்லு அப்படின்னு நீங்க சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா அது உங்களோட வச்சுக்கோங்க, என்ன இழக்கக்கூடாது அப்படின்னு. நான் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் காட்டுறேன் பாருங்க. என்ன கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி கத்திக்கிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பயங்கரமா கோவம் வந்தது, அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாரு. நீ கத்தனா கத்திட்டு போய் ஏதாவது பண்ணிட்டு போனா வந்து என் அப்பா அம்மாக்கு செய்யல, உன் அப்பா அம்மா நல்லா இருக்கணும் தான் நான் செஞ்சேன், அது போய் எல்லாம் மாறி மாறி என்ன திட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ரெக்கார்டிங் கேளுங்க. இது மாமா என்ன திட்டினது,
ஆ ஹலோ.
ஹலோ. ஹலோ.
ஹலோ. ஆ, என்ன பண்ணின்னு இருக்க நீ?
சொல்லு மாமா. ஏன் என்ன?
நான் எத்தனை வாட்டி சொல்கிறேன், அங்கே இருந்தால் உனக்கு என்ன, அன்னைக்கு இருந்தால் உனக்கு என்ன, இது இல்லை அது இல்லை, பயிற்சி பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறாங்கன்னா பண்ணிக்கிட்டு போட்டோம். நீ ஏன் அப்பப்போ போயிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணிக்கின்னு தேவையில்லாத பண்ணின்னு கிடக்குற?
இல்ல இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இப்ப நீ என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, எனக்கு புரியல. ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. நான் போய் என் அப்பா அம்மாக்கு செய்யல சரியா? நீ சும்மா இதையே பேசுற.
ஆ
நான் உன் அப்பா அம்மாக்கு தான் செய்யறேன் சரியா? செய்யாதன்னா அவங்க வயசானவங்க அப்பா அவங்கள யார் ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க, யார் பாத்துப்பாங்க? அவங்க அண்ணி மாதிரி எல்லாம் என்னாலலாம் இருக்க முடியாது மாமா சரியா?
ஆ அதுக்கு அதுக்கு அவங்க ஏதாவது சொன்னா அப்புறம் எதுக்கு கோச்சிக்கு நீ நான் இங்கே இருக்க மாட்டேன் அங்கே இருக்க மாட்டேன் நான் சென்னைக்கு வரேன், எதுக்கு இந்த மாதிரி பேசின்னு இருக்கிற? உன்னால எத்தனை எவ்வளோ பிரச்சனை வருது தெரியுமா எனக்கு?
என்னால பிரச்சனை
என்னால இப்ப உனக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு எனக்கு அதை சொல்லும் போது?
ஆயிரத்தி எட்டு பிரச்சனை எனக்கு. நான் நானும் உட்காந்து ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இல்லை. அதை நீ ஒன்று என்னன்னா தேவை அதை எத்தனை பேர் சொல்கிறேன், நீ தேவையில்லாத செய்யாது, எதுக்கு தேவையில்லாத செய்யறேன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா அவங்களுக்கு அப்பாவுக்கு கூட்டு போகிறது, இங்கே அங்கே போகிறது, அவங்களுக்கு ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்குறது, எதுக்கு இதெல்லாம் பண்ணின்னு இருக்கிற நீ?
ஏன்டா அவங்க இல்ல, உங்க அண்ணி இல்ல, அதனால அந்த நாலு நாள் நான் சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன்.
நீ எப்படி
இப்ப அதனால என்ன பிரச்சனை? பேசுறவங்க அவங்க பேசிட்டு போட்டா அரியப்பா, புரியுதா?
ஆ
நான் வந்து ஐயோ அவங்க வயசானவங்க என்ன, எனக்கு நீ எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அவங்களும் முக்கியன்றதுனாலதான் நான் வந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுத்தது எல்லாம் செஞ்சது. அவங்க வந்து உன் அம்மா வந்து இந்த மாதிரி நினைச்சுக்கின்னு பேசுவாங்கன்னு நான் நினைக்க கூட.
நீ இல்ல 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 நீ செய்யற நான் வேணாம்னு சொல்ல, சரியா? உனக்கு என்ன நல்ல பேர் இருக்குது அதை செஞ்சுட்டு அதே பேர் தானே வருது கெட்ட பேரு. நீ ஆயிரத்தி எட்டு நல்ல வேலை செஞ்சாலும் உனக்கு கெட்ட பேர் தான் வருது. அப்படிப்பட்ட இடத்துல நீ கெட்ட வேலையாவது செஞ்சு போயிடலாமே.
சரி, நான் உன்னை ஒரு சிம்பிள் வார்த்தை கேட்கறேன், எனக்கு பதில் சொல்றியா? நீ ஏன் என் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னைக்கோ ஒரு நாளைக்கு அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நானே சொன்னதா கூட இருக்கட்டும், நீ கூட்டு போயிருக்கலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு கேள்வி கேட்பே கேட்க மாட்டியா?
அதை எப்படி கேட்பேன் நான்? சப்போஸ் நான் நான் எங்க தானே இருக்கிறேன், சென்னையில தானே இருக்கிறேன். இப்போ அவங்க என்ன மீட்டிங்ல பாஸ் பண்ணாங்கன்னா அப்பா அம்மா அவங்க தான் பார்த்துப்பாங்க. இது அவங்க இப்போ பார்த்துக்காம நம்ம கிட்ட வராங்கன்னா அது எது எப்படி அது?
பார்த்தீங்களா? அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவங்க தானே பஞ்சாயத்துல வந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட சாப்பிடுறேன்னு சொன்னாங்க. அவங்க தானே பார்த்துக்கணும். நீ ஏன் பார்த்துக்கிற? நீ ஏன் செய்யற? என்ன? அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்கிட்ட சண்டை போடுறாரு. ஆல்ரெடி எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. அதுல உன் பிரச்சனை வேற எனக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை. இதை வந்து எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஒரு நல்லது செஞ்சதுக்கு எனக்கு இந்த பாவமா? ஒரு நல்லது செஞ்சதுக்கு எனக்கு இந்த தண்டனையா? ஒரு நல்லது செஞ்சதுக்கு எனக்கு நிம்மதி இல்லாததா? சொல்லுங்க. இப்ப வந்து நான் செய்யாம இருந்து என்ன சண்டை போட்டா பரவாயில்ல. செஞ்சதுக்கு, ஹாஸ்பிட்டல் கூட்டு போனதுக்கு, சாப்பாடு போட்டதுக்கு இதுக்கு ஒரு பிரச்சனையா? சொல்லுங்க. ஒருத்தர் கேட்குறாங்க, நீங்க ஏன் பேசுறீங்க? நீங்க ஏன் போறீங்க? அப்போ உடம்பு முடியல ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நான் செலவு பண்ணணும் போது மட்டும் நான் நல்லவ, அப்போ என்கிட்ட பேசலாம். மற்ற டைம்ல வந்து என்கிட்ட பேசக்கூடாதா? நேற்று நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், என்னை கேட்குறாரு, அதுக்கு நான் அவர்கிட்ட பதில் சொல்றேன். அதுக்கு எங்க மாமியார் எங்க ஒருத்தர் கேட்குறாங்க, எங்க போனா உனக்கு என்ன, எங்க வந்தா உனக்கு என்ன, நீ ஏன் கேட்குற, நீ ஏன் பேசுற அவகிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்த எனக்கு என்ன தோணும்? நான் ஏன் இதுக்கு மேல அவங்களுக்கு செய்யணும் அப்படின்றது தானே. சொல்லுங்களேன். இந்த பிரச்சனை இன்னும் எது வரைக்கும் போகுது அப்படின்றத நான் பார்க்க தான் போறேன். சரிங்களா? மாமா கண்டிப்பா இப்போ வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா என்னைக்கு வருவாரு, எப்போ வருவாரு அப்படின்றது தெரியல. நான் சென்னைக்கு சென்னையில இருந்து நான் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நான் அங்க போனதுக்கப்புறம் அவர் இங்க வராரா, இல்லை நான் போறதுக்கு முன்னாடியே அவர் இங்க வராரான்றது எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா மாமா வருவாரு. வந்தா இன்னும் பிரச்சனை இந்த வீட்டுல நடக்க தான் போகுது. அதை நான் பார்க்க தான் போறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனைக்கான காரணமே. அன்னைக்கு அந்த பிரச்சனைக்கான காரணமே அந்த மீன் விஷயத்த வந்து மீனுக்கு வந்து நான் வாங்கினேன்னு சொல்லாத, எங்க மாமனார் தான் வாங்கினாங்க காசு கொடுத்து அப்படின்னு சொல்லுன்னு சொன்னதுனால தான் வந்து இவ்வளோ பிரச்சனை. அந்த ஃபேனுக்கு வந்து காசு வந்து இவ்வளோ இருக்காது, நீங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றீங்க அப்படின்னு என்னையும் மாமாவை பொய் சொல்றீங்கன்னு சொன்னதுனால பிரச்சனை. அப்படி இருந்தால் அந்த ஃபேனுக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன். சரிங்களா? அப்படி இருந்தால் அதை நான் தான் வாங்கி கொடுத்தேன், நான் தான் காசு கொடுத்தேன். பிரச்சனையே நீ செய்யாத, செஞ்சா உனக்கு கெட்ட பேர், செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்குறது செய்யாத, நீ கெட்ட பேர் வாங்கிக்கோ அப்படின்றது தான் பிரச்சனையே எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, அவங்களுக்கும். சரிங்களா? இதில் வந்து நான் செஞ்சது தப்பா கரெக்டா அப்படின்றத தயவு செஞ்சு மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் செஞ்சது தப்பா இருந்தால் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் செஞ்சது கரெக்டாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நான் வந்து தப்பு செய்யலை, நான் வந்து வயசானவங்கன்றதுக்காக நல்லதாக தான் செஞ்சேன். அது என் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், இல்லை மாமனார் மாமியாராக இருக்கட்டும், இல்லை வேற யாராவது வயசானவங்களா இருக்கட்டும், அந்த இடத்த வந்து அவங்க வயசானவங்க ஒரு வழி நமக்கே ஒரு ஒரு வயசு பசங்களுக்கோ இல்லை கல்யாணம் ஆன என்ன மாதிரி ஏஜில் உள்ளவங்களுக்கோ வலினா ஒன்று தான். என்ன நான்லாம் பேக் பெயினில் அவஸ்தைப்படுறேன், நான்லாம் எவ்வளோ அவஸ்தைப்படுறேன்னு எனக்கு தெரியும் பேக் பெயினில். என்ன அப்போது வயசானவங்க அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அதெல்லாம் யோசிச்சு பண்ணால் கெட்டவளா ஆயிடுறேன். சரி ஓகே, அப்படியே இருந்துட்டு போட்டு கெட்டவளா. Okay, bye friend.